Welcome to Maithily's Recipes. இன்றைக்கி நம்ம நல்லா சுவையான kovaikkai varuval தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். கோவக்காய் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு சாப்பிட்றதுக்கு பிடிக்காத. இந்த மெத்தடில் செய்து கொடுத்து பாருங்கள், எல்லாருமே விருப்பமாக சாப்பிடுவாங்க. இது எல்லா விதமான வெரைட்டி ரைஸ், சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். வறுவல் பண்ணுறதுக்கு வறுத்து அரைக்க வேண்டியதை ரெடி பண்ணுறதுக்காக அடுப்பில் கடாய் வச்சுட்டு 3 ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். அந்த கடலைப்பருப்பை பார்த்திங்கன்னா கொஞ்சம் லேசாக வறுத்து விட்டுக்கோங்க, பாதி அளவு வறுபட்டு வரட்டும். இப்போ கடலைப்பருப்பு பாதி அளவு லேசாக நிறம் மாதிரி வறுபட்டு வந்திருக்கு. இப்போ அடுப்பு சிம்மில் வச்சுட்டு இப்போ இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி, 1 ஸ்பூன் மிளகு, கொஞ்சமாக வெந்தயம். வெந்தயம் அதிகம் சேர்த்திங்கன்னா கசப்பாயிடும். ஒரு 1/4 ஸ்பூனுக்குமே குறைவாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அது கூடவே 1/4 ஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு காரத்துக்கு நம்ம மிளகு சேர்த்துருக்கோம். அது கூட நான் 3 வரமிளகா சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாவை சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா கரிஞ்சு போகாமல் கோல்டன் கலரில் வறுத்துக்கோங்க. இப்போ எல்லா பொருளுமே சேர்ந்து நல்லாவே வறுபட்டு வந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சு பவுடர் பண்ணிக்கோங்க. இப்போ அதே கடாய் மறுபடியும் அடுப்பில் வச்சுட்டு இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு தாளிக்கிறதுக்கு கடுகு 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு இதில் நான் ஒரு 400 கிராம் அளவுக்கு கோவக்காய் எடுத்து இந்த மாதிரி மெல்லுசாக நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. மெல்லுசாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம வறுத்து எடுக்கும்போது நல்லா கிறிஸ்பியாக வரும். இப்போ அதை சேர்த்துட்டு அது கூடவே இந்த காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பையுமே இப்போவே சேர்த்துடுங்க. அப்போ தான் காய் வெந்து வரும்போது உப்பு நல்லா அந்த காயில் ஏறி இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது கோவக்காய் வேகிறதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம தண்ணியெல்லாம் ஊற்றி வேக வைக்கக்கூடாது. நம்ம அந்த மூடி போட்டுட்டு அதை எண்ணெயிலையும் அந்த ஆவியில் இருக்கும் பாருங்கள், மூடி போட்டு வச்சோம்னா அதில் தான் வேகணும். இப்போ கலந்து விட்டுட்டு நான் நல்லா மூடி போட்டு விட்டுடுறேன். இப்போ மூடி போட்டு வச்சுட்டு பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷம் கிட்ட ஆகுது. உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் நிறம் மாதிரி பாதி அளவுக்கு வெந்திருக்குது. இன்னும் ஒரு 10 நிமிஷம் இதே மாதிரி இடையில கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு முறை எடுத்து கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் எல்லாமே ஒரே மாதிரி வெந்து வரும். இப்போ கலந்து விட்டுட்டு இப்போ நான் மறுபடி போட்டு மூடி விட்டுட்டு கலந்து விட்டு வேக வச்சுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சு. நல்லாவே உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் நல்லா கலர் மாறிட்டு அந்த காயும் பாருங்கள் வெந்து சுருங்கிருச்சு. அதே சமயத்தில் நல்லா பார்க்கும்போதே தெரியும் மேலே நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா காய் பாருங்கள் சாஃப்டாக வெந்திருக்கு. இப்போ நல்லா காய் இந்த மாதிரி வெந்த பிறகு தான் நம்ம மசாலா சேர்க்கணும். இப்போ இதை லைட்டாக கலந்து விட்டுட்டு நம்ம வறுத்து வச்சுருந்த மசாலாவை நான் அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு அடுப்பை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுக்கோங்க. மசாலா சேர்த்துட்டு சிம்மில் வச்சே தான் நம்ம வேக வைக்கணும். அப்போ கரிஞ்சு போகாமல் இருக்கும். மசாலாவை சேர்த்துட்டு மறுபடியும் மூடி போடாதீங்க. மசாலாவை நல்லா கலந்து விட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு இந்த மசாலாவோட நமக்கு அந்த கோவக்காய் ஃப்ரை ஆகணும். அப்போ அந்த காரம் மசாலா எல்லாம் கோவக்காய்க்கு நல்லா ஏறி இன்னுமுமே நமக்கு நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். இதுக்கப்புறம் மூடக்கூடாது, ஓப்பன் பண்ணி ஒரு 10 நிமிஷத்துக்கு கலந்து விடுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுருந்தேன். இப்போ நமக்கு நல்லா அருமையாக பாருங்கள், நல்லா உதிர் உதிராக அருமையான கோவக்காய் வறுவலுமே ரெடி ஆகிடுச்சு. இது நீங்கள் வெரைட்டி ரைஸ், சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்தோடையுமே வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும்.
அருமையாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மைதிலி ரெசிபீஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.